கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிரென்பேன் கண்டீர் என்ற பாரதிதாசனினுடைய வைர வரிகளை தொட்டு என்னை வாழ்வித்துக் கொண்டுள்ள தமிழ் அன்னையை முதலில் வணங்கி அற்புதமான இந்த நிகழ்வினை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற தெய்வத்திரு ஆர் சின்னையா ஐயா அவர்களினுடைய குடும்பத்தார் அனைவரையும் கொண்டிருக்கின்ற நாட்டாண்மை ஆனமலையான்பட்டி நாட்டாண்மை மதிப்பிற்குரிய ஐயா ஜனார்த்தனன் அவர்களுக்கும், மதுரை முத்து தொழிலதிபர் அவர்களுக்கும், லட்சுமணன் ஐயா தூத்துக்குடி ஏஎல் ஜுவல்லர்ஸ் அவர்களுக்கும், நிறுவன தலைவர் இந்து எழுச்சி முன்னணி தேனி மாவட்டத்தை சார்ந்த திரு பொன் ரவி அவர்களுக்கும், தொழிலதிபர் ஆனமலையான்பட்டி மல்லையசாமி ஐயா அவர்களுக்கும், தோக்கலவார் சமூகத்தினுடைய தலைவர் திரு சின்னமாயி அவர்களுக்கும், இவ்விழாவினை தலைமையேற்று படத்தை திறந்து வைத்து அமர்ந்திருக்கின்ற போடி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு எஸ் ராமராஜ் ஐயா அவர்களுக்கும், இந்த நன்னாளில் இந்த விழா நடைபெறுவதற்கு அச்சாணியாக இருந்து தன்னுடைய கணவர் பெயரில் ஒரு தியான மண்டபத்தை நிறுவி இந்த மக்களுக்கெல்லாம், ஊர் மக்களுக்கெல்லாம் நல்லதொரு நன்மையை செய்வதற்காக இதனை சிறப்பாக ஏற்பாடு செய்து விழா நாயகி என்று கூட சொல்லலாம், அமைதியாக அமர்ந்திருக்கின்ற அம்மா திரு திருமதி எஸ் குருவம்மாள் சென்னையா அவர்களுக்கும், ஊராட்சி மன்ற தலைவர் மீனா மும்மூர்த்தி அவர்களுக்கும், எனது அருமை சகோதரர் உதவி தலைமை ஆசிரியர் கன்னிகா பரமேஸ்வரி பள்ளியினுடைய ஆசிரியர் எம் முத்தழகு அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் இந்து எழுச்சி முன்னணி தேனி மாவட்டத்தை சார்ந்த ராமராஜ் ஐயா அவர்களுக்கும், திரு தங்கபாண்டியன் சமூக ஆர்வலர் அவர்களுக்கும், இனிமேல் வரவிருக்கின்ற சார்பு ஆய்வாளர் அருண்பாண்டி ஐயா அவர்களுக்கும், ஓய்வா ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய திரு மல்லையன் ஐயா அவர்களுக்கும், ஜமீன்தார் சாமிதுரை அவர்களுக்கும், எரசை ஜமீன்தார், ஏன்னா எரச எரசக்க நாயக்கன் பட்டிக்கும் இந்த குலத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அந்த வகையில் அந்த ஜமீனையும் அழைத்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஏனைய சான்றோர் பெருமக்களுக்கும் பார்வையாளராக வீற்றிருக்கின்ற இவ்வோர் இந்த ஊரை சார்ந்த பெரியோர்களுக்கும் பெருமை பலம் எது அப்படின்னா குடும்ப அமைப்பு தான். அந்த அப்படிப்பட்ட அந்த குடும்ப அமைப்பு வேற எந்த தேசத்து மற்ற இடங்கள்ல மற்ற ஊர்கள்ல மற்ற நாடுல எல்லாம் இல்லையா அப்படின்னா நம்ம நாட்டில் இருக்கிற அளவிற்கு இல்லை. அது நம் தேசத்திற்கு கிடைத்திருக்கிற பெருமை.
ஏன் அப்படின்னா நம்ம நம்ம நம்முடைய இந்த தேசத்தில் நம்ம நாட்டுல தான் குடும்பன்ற இந்த அமைப்பை அப்படி கட்டி காத்து அப்படி கட்டுக்கோப்பா கொண்டு செல்வதும் அந்த குடும்ப ஒற்றுமைக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொள்ளுகின்ற தியாக உணர்வும் இருக்கிறது.
ஹலோ.
எங்க அப்படின்னா நம்ம தேசத்தில் இருக்கிற குடும்பங்களில் இருக்கிற பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தான் அந்த பண்பு இருக்கிறது.
சரி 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 சரி, பார்த்துறேன்.
அந்த அடிப்படையில் இந்த குடும்பத்தை நான் அப்படி பார்க்கிறேன். ஏன்னா ஒரு குடும்பம் அப்படின்னா சொல்லிட்டோம், அந்த குடும்பத்தினுடைய அச்சாணியாக யார் இருக்கிறார்கள் அப்படின்னா அஸ்திவாரமாக அச்சாணியாக இருக்கிறது அந்த குடும்பத்தினுடைய குடும்ப தலைவிதான். அந்த சொல்லக்கூடிய இந்த குடும்பத்தினுடைய அச்சாணியாக ஆணி வேராக அடித்தளமாக இருக்கிறவர் இருந்தவர் இனியும் இருக்க போவர் யார் இருக்க போவது யார் என்றால் அருமை அம்மா குருவம்மாள் என்று நான் நினைக்கின்றேன்.
முந்நூற்றி ஐம்பது மீட்ரு இருக்குதுடா. திருச்சி அனுப்பி விட்றேன். சரி, நீ நீளமாக போனால் போட்டு போட்டு நீ நீளமாக போனால் போட்டு போடு.
இல்லையா? தட்டணுங்க, நல்லா தட்டணும்.
எங்கே இந்த கழுத்தில் இருக்குது.
நான் ஒன்றும் சும்மா அந்த எனக்கு இப்பதாங்க தெரியும். அப்போ அதை வந்தோடனே அறிமுகப்படுத்துறப்ப கூட இவங்க தான் குருவம்மான்னு தெரியாது, சரிங்களா? ஆனா அவங்கள பத்தி இன்னைக்கு காலையில தான் நான் கேட்டேன். ஒரு குடும்ப விழா, அந்த குடும்பத்தை பற்றி பேசும்பொழுது அந்த குடும்பத்தினுடைய தாற்பயம் என்ன, பாரம்பரியம் என்ன, அந்த குடும்பத்தின் பெருமை என்னன்னு தெரியணும்ல. சும்மா ஏனாதோட வேற வேற இலக்கியங்களை பேசுவதில் பயனில்லை. எனக்கு அந்த குடும்பத்தினுடைய வரலாறு என்ன வேணும்னு சொல்லி செந்தில் கிட்ட கேட்டுட்டே இருந்தேன். ஏன்னா இந்த உறவு, இந்த நிகழ்வில் நான் வந்து பேசுவதற்கு இந்த குடும்பத்தாருக்கும் எனக்கும் உறவு பாலமாக இருந்து இங்கள் நான் பேசுவதற்கு காரணமாக இருந்தது யாரு அப்படின்னா என்னுடைய இன்னொரு அருமை சகோதரர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்க உங்களுடைய மண்ணுக்கு சொந்தக்காரர் வேந்தர் டிவி. அவர் இல்லைன்னா வேந்தர் டிவி கிடையாது, ஏன்னா ரிப்போர்ட்டரா இருக்கிறாரு. அருமை சகோதரர் செந்தில் தான் இந்த இந்த நிகழ்விற்கு இந்த நான் இங்கு பேசுவதற்கு காரணமாக இருந்தவர். அவர்கிட்ட கேட்டேன், அந்த குடும்ப டீட்டெயில்ஸ் எனக்கு வாங்கி கொடுங்க, எனக்கு அந்த விவரம் வேணும், சென்னையா சென்னையா என்ற நபரினுடைய வரலாறு வேணும், பெருமைகள் வேணும், எனக்கு வாங்கி கொடுங்கன்னு. அவர் நேற்று நைட்டு தான் வாங்கி அனுப்புனார். இரவு நேற்று இரவு தான் அனுப்புனார். இன்னைக்கு காலையில தான் படிச்சேன். எப்படி இந்த குடும்பத்தினுடைய அச்சாணியாக குருவம்மாள் இருந்தாள் என்று பார்த்தால் நினைச்சு பாருங்களேன், எங்கேயோ பிறந்து சொல்லுவாங்கல்ல, கடல் எங்க இருக்கு, மலை எங்க இருக்கு, கடல் உப்புக்கும் நார்த்தங்காய் மலையில விளையிற நார்த்தங்காவும் ஒண்ணு சேர்ந்து எப்படி ஊறுகாய் ஆகுது அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பகுதிக்கு புலம்பெயர்ந்து வந்தவர்கள் அவங்க. இந்த இந்த ஊருக்கு சொந்தக்காரவங்க இல்லை. இந்த குடும்பம், இந்த தோக்குலவார் குலமே இந்த இந்த ஊருக்கு சொந்தக்காரவங்க இல்லை. அங்க வீரபாண்டி கட்டபொம்மனும் ஊமத்துரையும் பிடிச்ச பின்னாடி அங்க அங்க சூழல் மாறுகிறது. பாஞ்சால தேசத்திலிருந்து குடிபெ குடிபெயர்ந்து, அதாவது புலம் பெயர்ந்து இடம் விட்டு இடம் வருவதற்கு பெயர் தான் புலம் பெயர்தல். அப்படி புலம் பெயர்ந்து வருகிறது ஒரு இனம். அப்படி வந்தவர்கள் தான், அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் தான் யார் என்றால் எரசக்க நாயக்கனூர் ஜமீன். அப்போ ஒரு அரசி தான் அதை ஆண்டுகிட்டு இருக்கா. அந்த பெண் தான் இவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து இந்த ஊரில் சில நிலங்களையும் கொடுத்து இங்கு உழுது உழுது வாழ் நீங்க வாழ்வை நடத்திக்கங்கன்னு சொல்லி அடைக்கலம் கொடுத்தது அந்த ஜமீன், எரசக்க நாயக்கனூர் ஜமீனை சார்ந்த அந்த பெண் அரசி.
அப்படி வந்தவர்கள் தான் தூத்துக்குடியிலிருந்து. நான் படிக்கிறப்ப ஆச்சரியமா இருந்தது. அவங்க அம்மாவுக்கு மனசே இல்லை, ஒன்பது பிள்ளைங்க தானே. அதுல சாமர்த்தியம் என்னவென்றால், நினைச்சு பாருங்களேன், எப்படி ஒரு பெண் அந்த குடும்பத்தினுடைய அச்சாணி ஆணி வேறாக இருக்கிறாளோ அந்த குடும்ப தலைவன் எப்படின்னு பாருங்களேன். அவங்க மாமனார் ரொம்ப கெட்டிக்காரர், அந்த ராஜு அப்படிங்கிறவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன காரியம் நினைக்கிறாரோ, நான் விவேகானந்தர் தான் நினைச்சேன் அவரை பத்தி படிக்கிறப்போ, எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகுறாய். என்ன நினைச்சு போறாரோ அந்த காரியத்தை சாதிக்காம அவர் வரவே மாட்டாராமா. அப்படிப்பட்டவர் போய் அது எதுக்காக போறாருன்னு பாருங்க. தன்னுடைய குல குல தெய்வம் இங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா கஷ்டம் என்னன்னு தெரியல, அவ்வளவு கஷ்டம், சாப்பாட்டுக்கு கூட கஷ்டம். ஒரு நாள் இரவு படுத்திருக்கிறப்பதான் சாம கோடாங்கி வந்து சொன்னானா, நீங்க வெளி ரொம்ப தூரத்துல இருந்து வந்துட்டீங்க, வர்றப்போ உங்க குலதெய்வத்திட்ட சொல்லாம வந்துட்டீங்க, அப்ப ஒரு பெண் குலதெய்வம் உங்க மேல ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சாம கோடாங்கி சொன்னது பிறகுதான் தன்னுடைய பெண் குலதெய்வத்தை தேடி போய் கும்பிட ஆரம்பிக்கிறார். பேரூரணி அப்படின்ற இடத்துல இருக்கிற மல்ல மல்லம்மாள் அப்படின்றதான் அவங்களுடைய குலதெய்வம். அப்ப அந்த ராஜு நினைக்கிறாரு, நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, இப்படி இவ்வளவு தூரத்துல இருக்கிறோமே, நான் எனக்கு அடுத்து, ஏன்னா ஒரு ஒவ்வொரு குடும்பத்திலும் நம்மளாம் என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய குடும்பம் சார்ந்த குடும்பம் சார்ந்த விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு சொல்லி எடுத்துட்டு போயிருக்கிறோமா அப்படின்னா, இன்னைக்கு நம்ம செய்யற மிகப்பெரிய தப்பு நம்ம குடும்ப பாரம்பரியத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கறது இல்லைம்மா. அதனால இல்ல, அதுக்கு காரணம் நம்ம சொல்றது இல்ல. அப்போ ராஜு நினைக்கிறாரு, ஐயா என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளுக்கு அடுத்தும் இந்த குலதெய்வத்தை, இந்த குலதெய்வத்துக்கு யாரு வர்றது, எப்படி நம்மளுக்கு அடுத்து எப்படி வருவாங்க, இங்க எப்படி இவ்வளவு தூரத்துல வந்து எப்படி கும்பிடுவாங்க அப்படின்னு யோசிக்கிறப்பதான் ஒரு பூசாரி, அங்க இருக்கிற பூசாரி கேட்கிறப்ப அவர் சொன்ன யோசனை என்ன அப்படின்னா, இங்க இந்த பகுதியில உன்னோட பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சிரு, சம்மந்தி ஆயிட்டா வந்துதானே போகணும், சம்மந்தம் பண்ணா போகணும்ல, மாமியார் வீடு மாமனார் வீடுன்னு பசங்களும் போகணும், இவங்களும் உறவுகள் காரணமாக போகணும்ல, அப்போ உன்னுடைய குலதெய்வத்திற்கு அடிக்கடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று அந்த பூசாரி சொன்ன யோசனையின் அடிப்படையில் தான் குருவம்மாளை பார்த்து தன்னுடைய பையன் சென்னையா, மூத்த மகன், மூன்று பையன்கள்ங்க, மூத்த மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அவங்க அம்மா ஒத்துக்கிறவே இல்லை, ஏன்னா பேரே தெரியாது, இந்த ஊர் இந்த பக்கமே அவங்க வந்ததே கிடையாது, அரகுற மனசோட தான் வந்தாங்க. வர்ற அந்த பயண களைப்பிலே வந்து பாத்தீங்கன்னா வேணான்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் ராஜு எப்படிப்பட்டவர் அப்படின்னா, சாமர்த்தியம், பேச்சு சாமர்த்தியம் வாய்ந்தவர். போய் பேசி செஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாருங்க. இதுல என்ன சிறப்பு அப்படின்னா, சென்னையாவை பற்றி சொல்லும் பொழுது தொழில்நுட்பம், நான் இந்த இடத்துல சுகிசிவம் ஐயா தான் சொல்லுவார், கருத்தரிப்பதெல்லாம் பிள்ளை அல்ல. நம்ம எல்லாம் தான் பெ- பெற்றிருக்கோம், கருத்தரிப்பதெல்லாம் பிள்ளை அல்ல, பெற்றோரின் கருத்தை அறிந்து நடப்பதுதான் பிள்ளை அப்படின்னு இருப்பார். அந்த மாதிரி அந்த தன் தன்னுடைய தந்தையாகிய ராஜுவினுடைய அவருடைய மன கருத்தை அறிந்து அப்படியே நடந்தது யாரு அப்படின்னா, மூணு பிள்ளைங்க இருந்தாலும் சென்னையா தாங்க. நான் படிச்சதை வச்சு சொல்றேன்.
ஏன்னா மற்ற ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த ஒரு பண்பு சென்னையாவுக்கு மிக அழகாக பொருந்தும். அந்த வகையில் தான் கொண்ட அவருக்கு தொழில் ஆர்வம், அப்பாவை மாதிரியே அந்த தொழிலின் மீது அந்த ஆர்வம் இருந்ததுனால தொழில் அப்படின்னு வந்துட்டு அவர் எப்படி இருந்திருக்கிறார் அப்படின்னா, மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அதே மாதிரி அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தவர் தான் பொன்னையா. அப்படி இருந்ததுனாலதான் பாத்தீங்கன்னா தொழில் நினைச்சு பாருங்களேன், இங்க இருந்து முத முத எதுக்கு போறாங்க அப்படின்னா ஆஹ் அந்த ஜரிகை மாலை வாங்குவதற்காக நிறைய கேட்கிறாங்க. இன்னொரு அந்த தொழில் நுணுக்கம் அவங்களிடம், நான் நான் இன்னைக்கு காலையில கூட சொன்னேன் என்னோட கணவர்கிட்ட, அந்த ஒரு நுணுக்கம் இருக்கு பாருங்க, அதுதான் அவங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து உச்சத்துக்கு வச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். முத முத எது யாரு கேரளால இருந்து நிறைய பேர் வந்து கேட்பாங்களாமா, எது ஒரு சின்ன பொருளை கேட்டா கூட இல்லைன்னு சொல்றது இல்ல, தான் செய்யறது ஏதோ சில தொழில் தான், ஆனா எந்த பொருள் கேட்டாலும் அது எங்க கிடைச்சாலும் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கறது தான் ராஜு அந்த ஐயாவுடைய பெரிய ஒரு ஒரு என்னது அவருக்குன்னு இருந்த ஒரு தனித்துவமான பண்புன்னு கூட சொல்லலாம். இதை பார்த்து வளர்ந்தவர் பொன்னையா அப்படிங்கிறதுனால அந்த ஜரிகை மாலை என்ன செய்யறாரு அப்படின்னா, வாங்கி வாங்கி கொடுக்கறத விட கோட்டயத்துலதான் ஒரு எடுத்து ஒரு செட்டு மாதிரி எடுத்து அங்கேயே தங்க வைக்கிறார், பையன் அலையக்கூடாது அப்படின்றக்காக. குருவமாவும் அம்மாவையும் அங்கதான் போய் கூடயே வச்சுட்டார். அப்போ அவர் என்ன நினைக்கிறார், தொழிலை விரிவுபடுத்த நினைக்கிறாரு, இங்க மட்டும் செஞ்சா பத்தாது அப்படின்ட்டு. அப்புறம் என்ன செஞ்சாரு, சென்னையில இருந்து வாங்கி அந்த நபரிடம் பார்ப்பது, அந்த ஐயாவிடம் பார்ப்பது, செல்வர்கழகு செழுங்கிளை தாங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. நான் நல்லா இருக்கேன், வசதியா இருக்கேன் அப்படின்னா என்னுடைய வளர்ச்சி, ஒருவன் எவ்வளவு தூரம் நீ முன்னேறி இருக்க அப்படின்னு எதை வச்சு அளவிடலாம் அப்படின்னா, அவன் சேர்த்து வைக்க வைத்திருக்கிற சொத்து சுகங்கள் அவன் வச்சிருப்பால, அவனுடைய அந்த சொத்து சுகத்தை வைத்து அவன் எவ்வளவு பணம் வைத்திருக்கிறான், எவ்வளவு சொத்து வச்சிருக்கிறான், அதை வச்சு ஒருவனை மதிப்பிடுவதல்ல உண்மையான மதிப்பு. பின்ன எப்படி மதிப்பிடணும் அப்படின்னா, அவன் தன்னை மாதிரி எத்தனை பேரை உயர்த்திருக்கான் அப்படிங்கிறத வச்சுதாங்க ஒருவனுடைய வளர்ச்சியை மதிப்பிட வேண்டும். அப்படிதான் நான் சென்னையா அவர்களினுடைய வளர்ச்சியை மதிப்பிடுகிறேன். ஏன் அப்படின்னா, செல்வர் கழகு செழுங்களை தாங்குதல்னு சொன்னேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தான் நல்லா ஆயிட்டேன், நல்லா தொழில் பண்றேன், ஆனா தன் தம்பிகள் ரெண்டு பேருமே விவசாயத்துலதான் இருந்தாங்க. அப்பாவும் நினைச்சாரு தம்பிகளையும் எப்படியாவது தொழில் சென்னையா மாதிரி ஒரு ஏதாவது தொழில் செய்ய வச்சிடணும் அப்படின்னு அப்பாவும் ஆசைப்பட்டார். ஆனா அந்த அப்பாவின் கருத்தை உணர்ந்து, மனக்குறிப்பை உணர்ந்து தன்னுடைய சகோதரர்களை மலையசாமி அப்புறம் சேகர்னு சொல்லக்கூடிய அவங்க தம்பி ரெண்டு பேர், அவங்களையும் தன் கூட அங்க பட்டணத்துக்கு, மதராஸ் பட்டணத்துக்கு அழைத்து சென்று அவர்களுக்கும் தொழில் வைத்து கொடுத்ததோடு நின்றிருக்கவில்லை சென்னையா அவர்கள். என்னுடைய கவனத்தை ஈர்த்தது எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய மனைவியாகிய குருவமாலையும் தன்னுடைய முன்னேறி இருக்கிறார்கள். இது அவங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயம். அப்போ நினைச்சு பாருங்களேன், அப்போ அப்படிப்பட்ட குடும்பத்தில் வளர்ந்தவர்கள், முன்னேறியவர்கள் தான் தனக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்து ஆதரவு கொடுத்து அந்த எரசக்க நாயக்கன் ஒரு ஜமீன் அரசி தனக்கு கொடுத்து தன்னை எதுக்கு தியானம் பண்ணணும்? இப்ப எல்லாரும் தியானம் பண்ற நிலையில இருக்கும். அறிபறியான உலகத்துல, போட்டி உலகத்துல மின்சார வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். உட்கார நேரம் இல்லை, ஓய்வு உறக்கத்திற்கு நேரம் இல்லை, ஓ ஏதோ ஒரு வகையில நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். பிள்ளைங்க கூட பேசுறதுக்கு நேரம் இல்லை. இன்னும் சில வீட்டுல எல்லாம் கணவன் மனைவி கூட உட்கார்ந்து பேசிக்கிறது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இப்படியான நெருக்கடியான அவசரமான யுகத்தில் காலத்தில் தியான மண்டபம் எதற்கு அப்படின்னா, இந்த காலத்தில் தான் தியான மண்டபம் மிக மிக அவசியம். எதுக்குன்னு பாருங்க, நம்ம எப்படிங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், ஓடிக்கிட்டே இருக்கும். கலியுகத்தில் காசு காசு நம்மள நம்மளும் அப்படித்தானே செய்வோம். வீடு கட்டிட்டா வர்றவங்கள பூரா கூட்டிட்டு போய் காட்டுவோம். அப்ப மட்டும் நம்மளுக்கு கால் வலிக்காது, வாய் வலிக்காது, உடல் சோர்வு வராது, எதுவுமே வராதுங்க. என்ன செய்வோம்னா ஒவ்வொன்றா கூட்டிட்டு போய் காட்டுவோம். எங்க சமையலறை பார்த்தாலே தெரியுமா இல்லையா, கூட்டிட்டு போய் காட்டுவோம். ஒரு பிளாட் வாங்கி போட்டிருக்கேன், என்ன வாழ்க்கை, நீங்களாம் என்ன சாமின்னுவோம். அப்ப சா அந்த சன்னியாசி டீ குடிச்சு முடிச்சுட்டு சொல்லுவாரு, அப்படியாப்பா உனக்கு ஒரு குடும்பம் இருக்கா, ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, வீடு கட்டிட்டியா, அஞ்சு சென்ட்ல இன்னொரு பிளாட் வேற வாங்கி போட்டிருக்கேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு சொல்லுவாரு. உனக்கு இது மட்டும்தான் சொந்தம், எனக்கு இந்த பிரபஞ்சமே சொந்தம்னு சொல்லிட்டு.